ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டென்ஷன் ஆகி திருப்பி கண்டஸ்டன்ஸை காரி துப்பிட்டார் அப்படிங்கிறது தான். ஸோ என்னப்பா நீங்கள் அப்படின்ற மாதிரி ஒரு கிட்டத்தட்ட பிலாசபி கிளாஸ் வந்து எடுத்துகிட்டு இருந்தார். அதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து Kamrudin அண்ட் பார்வதி இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பியும் ஒரு பேச்சு வந்து பேசியிருக்காங்க. ஸோ அதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த ரெண்டு டாபிக் தான். அடுத்து ரெண்டு எவிக்ஷன் அப்படிங்கிறது வந்திருக்கு. இன்னைக்கு தான் விஜய் சேதுபதி அவர்களோட எபிசோட். ஒன்று ஏற்கனவே கன்ஃபார்ம் ஆயிடுச்சு ரம்யா, இன்னொன்று எஃப்ஜேவா துஷார் அப்படிங்கிறது தெரில. அது கன்ஃபார்ம் ஆன பிறகு உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன். ஸோ இந்த மூணு டாபிக் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ பிக் பாஸ் சீசன் 9 தமிழில் ஒரு பிளசண்டான ஒரு வைல்டு கார்டு உள்ளே வந்த பிறகு பிளசண்டா வெறி பிடிச்ச மாதிரிலாம் வந்தாங்க அப்படிங்கிறீங்க, அது ஓகே. பட் இருந்தாலும் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், அவங்க வந்து கேமை இக்னைட் பண்ணதுனால தான் இந்த கேம் பார்வதி திவாகரை தாண்டி கொஞ்சம் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதனால் நான் வந்து ஓகே அப்படின்ற மாதிரி சொல்கிறேன். சரியா, வெயிட் பண்ணுவோம் அதை பற்றி பார்க்குறதுக்கு. ஆனால் இந்த வைல்டு கார்டு வந்ததுலேருந்து சும்மா பட்டையை கலப்புது. பட் மக்கள் யாரும் பார்க்கல, எல்லாம் பிஆரோட இன்ஃப்ளூயன்ஸு. வீடியோ போட்டவொடனே வந்து பார்த்தீங்கன்னா லைக்கை போட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணி விட்டுறாங்க அவங்க இவங்க. இப்போ திவ்யா நீங்கள் சப்போர்ட்டாக பேசுனீங்கன்னா திவ்யா பிஆர், பார்வதி நீங்கள் சப்போர்ட்டாக பேசுனீங்கன்னா பார்வதி பிஆர், வியானா நீங்கள் சப்போர்ட்டாக பேசுனா வியானா பிஆர், அந்த மாதிரி பரப்பிட்டு இருக்காங்க. மற்றபடி ரெவன்யூ சைடில் வந்து பிக் பாஸ் இந்த சீசனில் ரொம்ப ரொம்ப வீக்காக இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். மக்கள் யாரும் பார்க்கலங்கிறது க்ளீனாக தெரியுது. மக்கள் இதெல்லாம் கேட்டு ரீல்ஸை மட்டும் பார்த்துட்டு ஓட்டை போட்டு போயிடுறாங்க அப்படிங்கிறது தான். முழுக்க முழுக்க யாரும் இன்வால்மெண்ட்டாக இந்த சீசனை பார்க்கலங்கிறது அழகாகவே தெரியுது. அது என்ன நம்மளை ஏர்னிங்ஸ்லேயும் ரிஃப்ளெக்ட் ஆகுது. அது போக நம்ம பிஆர்கள் பார்க்க முடியுது, எல்லாருடைய பிஆரும் அட்டாசம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. இப்போ இந்த பிக் பாஸ் என்ன சொல்ற, அதுதான் சொல்றாரு. ஏங்க மக்களுடைய ஒரு எண்ணத்தில் நீங்கள் வந்து இடம் பெறணும், மக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களை வந்து வேற லெவலில் கொண்டாடணும், அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது செய்யுங்கடா. நாமினேஷன் பண்ணும்போது பார்த்து நாமினேஷன் பண்ணுங்க, பெஸ்ட் செலக்ட் பண்ணும்போது பார்த்து செலக்ட் பண்ணுங்க. நிறைய விஷயங்கள் உங்கள் கண்ணை மறைக்குது, எல்லாத்தையும் மறைச்சி எடுத்துட்டு நீங்கள் கேமுக்குள்ளே வாங்க. உங்கள் கெஸ்ட் வந்து சொன்ன ஃபீட்பேக்ஸும் எடுத்துக்கோங்க, எடுத்து என்னென்னலாம் சொன்னாங்க. அதனால தான் பிக் பாஸை விட்டுருக்காரு. அவ்வளோ நேரம் சொன்னால் அந்த ஃபீட்பேக் எப்படி விட முடியும் பிக் பாஸால், சொல்லுங்க பார்ப்போம். நீ சொல்லிக்க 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 அப்படின்ற மாதிரி விட்டுட்டு ரொம்ப ப்ளசண்ட்டாக விட்டுருக்காரு. அது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா பிக் பாஸ் வந்து அதே நிப்பாட்டாருன்னா எங்களுக்கு கூமுட்டே ஆயிடுவாங்களேன்ட்டு. பட் எல்லாருமே அவங்கவுங்க ஃபீட்பேக்கை ரொம்ப அருமையாக எடுத்துக்கிட்டாங்க. எடுத்து ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ப்ரெசன்டபுளாக ஆடிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ வைல்டு கார்டு வந்து சேஞ்ச் பண்ணுறாங்களோ இல்லையோ, கெஸ்ட்டு வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க இந்த ஆட்டத்தை அப்படிங்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. சரியா, அது நடந்திருக்கு. அப்புறம் பிக் பாஸ் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி தயவு செஞ்சு பிளான் பண்ணி பண்ணுங்க ப்ளீஸ், ஏன்னா ஒன்றுமே ஒரு ரீச் ஆக மாட்டேங்குது சீசன், கதறாரு, வேற மாதிரி பண்ணுங்க. இந்த டாஸ்க் வந்து எப்படியோ புரட்டி பிடிச்சி முடிச்சிட்டீங்க, ஏன் விக்ரத்தையே நீங்கள் அள வச்சிட்டீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஏன் உங்கள் விக்ரம் தான் ஈஸியாக அழுவார் பிக் பாஸ், என்ன பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் நீங்கள் செஞ்சிருக்கலாம் விக்ரம் அப்படிங்கிறது தான், அதை செய்யாமல் விட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது ஒன்று தான் கொஞ்சம் இடிச்சிச்சு. விக்ரம் என்னமோ பெரிய ஒரு இமாலய சாதனை பண்ண மாதிரி பிக் பாஸ் விக்ரமே உடச்சிட்டிங்கன்றாரு. அவனே வந்து பார்த்தீங்கன்னா உடஞ்சி சீஸ் பீஸாக போயிட்டான் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதுதான் வந்து நடந்தது. இனிமேல் கொஞ்சம் தெளிவாக இருங்கப்பான்னு சொல்லி பிக் பாஸ் சொல்லிட்டார். அடுத்து கமருதீனும் பார்வதியும் ரொம்ப நாளாக இந்த விஷயத்தை பற்றி பேசணும் பேசணும்னு இந்த சாண்ட்ராவும் பிரஜனும் வந்து பேட் டச் அப்படின்ற மாதிரி சொல்லி கிளப்பி விட்டுருச்சு. ஆக்சுவலாக அவன் சொன்னது பேட் டச் இல்லை, அன்வான்டாக டச் பண்ணுறான் என்ன, அது வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது, எனக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை அப்படின்னு சொன்னான். உடனே இந்த சாண்ட்ரா வந்து என்ன பண்ணிருச்சு, பேட் டச்சுன்றுச்சு. அது பெரிய ஒரு பூதாகரம் ஆயிடுச்சு, உங்களுக்கு தெரியும். அந்த இஷ்யூ வந்து பேசி சால்வ் பண்ணிட்டாங்க, ரெண்டு பேரும் ஓகே பண்ணியாச்சு. அப்படி இருந்தும் இவங்க அதை எடுத்து எடுத்து வந்து நீ என்ன பண்ண உனக்கு தெரியுமான்னு சொல்லி நேற்று கூட திவ்யா வந்து கத்தனான் Kamrudinட்ட. அது முடிஞ்ச பிறகு நீ திருப்பி எடுத்துகிட்டு வரக்கூடாது அப்படிங்கிறத ஃபீல் பண்ணி அழுதாங்க அமித் கிட்ட. அமித் கிட்ட அழுதுகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக கொண்டு போய் இப்போ அமித் அழுகுறாங்களா, அடுத்து திவாகர்கிட்ட சொல்கிறாங்க இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் திவாகர் நல்ல மனசை பாராட்டணும். Kamrudin என்னதான் அடித்தாலும் அவனுக்கு மெச்சூரிட்டி இல்லாமல் அவ்வளோதான், 30 வயசு ஆயிடுச்சு அவனுக்கு, இருந்தாலும் அவனுக்கு வர மாட்டேங்குது. எனக்கு 23லேயே வந்துருச்சு. பட் இருந்தாலும் நிறையா சொல்லலாம் அவனை பற்றி, வேண்டாம் இப்போ, ஏன்னா அவனே சேஞ்ச் பண்ணி வாழணும்னு நினைக்கிறான். ஸோ அதனால் அவன் வந்து இருக்கட்டும், அந்த மாதிரி இருக்கட்டும், எனக்கு அது பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அவங்களுடைய கருத்துக்களை வந்து முன் வச்சாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏன்னா திவாகர் அந்த இடத்துல Kamrudin விட்டு கொடுக்காம அவனுக்கு லைஃப் இருக்குது அப்படின்னு சொன்னது நல்லா இருந்தது. ஏன்னா அது ரொம்ப ரொம்ப கனெக்ட் ஆச்சு. திவாகர் வந்து எல்லாத்தையும் வேல்யூ பண்ணுறாரு. அப்புறம் பார்வதி உள்ளே போகிறாங்க. உள்ளே போய் Kamrudin கிட்ட வந்து பேசும் பொழுது பிரியங்கா வந்து நேற்று வேறு அட்வைஸ் பண்ணிட்டாங்க பார்வதிக்கு, இந்த மாதிரி இப்படி இருக்குது, கொஞ்சம் நெகட்டிவாக இருக்குது அப்படின்ற மாதிரி. உடனே அவங்களுக்கு அது தோணிடுச்சு. சரி, திருப்பியும் ஏற்கனவே கிளாரிட்டி கொடுத்துட்டாங்க. இந்த மூதேவிங்க வேறு வந்து திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா பேட் டச்சுன்னு இருந்துச்சுங்களா. அதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சரி இரு வெயிட் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து அப்படியே அருமையாக அப்படி இறங்கி சும்மா தூக்கி Kamrudin கிட்ட சொல்கிறாங்க. அவனும் புரிஞ்சுக்கிட்டான், ஆமாம் ஆமாம் நம்மளை இதை வச்சே கேம் ஆடி நம்மளை அழிச்சு விடுவாங்க அந்த சீசன் ஃபுல்லாகவே, நல்ல வேற நீ சொன்ன, நான் உனக்காக நிற்பேன்டா Kamrudin, இனிமேல் நம்ம ஆடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. திவாகரும் வந்து ஆமாம் நீ பார்த்து வார்த்தை மட்டும் விட்டுறாது அப்படின்றான். சரி, நானும் இனிமேல் இதில் இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இனிமேல் அதில் வந்து நம்ம யோசிக்க வேண்டாம், நம்ம வந்து புதுசாக கேம் விளாடுவோம், நம்ம ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணிப்போம், எதை பற்றி நம்ம யோசிக்க வேண்டாம், நீ சொல்கிறது எனக்கு புரிஞ்சிருச்சு, மன்னிப்பு கேட்ட அதெல்லாம் மன்னிப்பு கேட்டாங்க, நீ அதை கேட்காத வேண்டாம், எனக்கும் புரிஞ்சிருச்சு. ஏன்னா மன்னிப்பு கேட்டாங்க பாரு, ரியலிஸ்டிக்காக அந்த மன்னிப்பு கேட்டாங்க, இனிமேல் இதை கொண்டு வர வேண்டாம், இனிமேல் எவன் கொண்டு வந்தாலும் நம்ம வந்து நம்ம பேசிக்க வேணாம், இதை பற்றி கொண்டு வந்தால் பார்த்துக்கலாம், ஏன்னா இதை ஃபுல்லாக வச்சு கேம் ஆட முடியாது அப்படிங்கிறது தான் அவனுடைய ஒரு எண்ணமாக இருந்தது. சூப்பர் Kamrudin, இவ்வளோ என்ன சொல்கிறது, you are getting your fans back. ஏன்னா Kamrudin இப்படிப்பட்டவனா அப்படின்னு சொல்லி விலகி போனாங்கன்னா இப்போ வந்து பரவாயில்லப்பா, இவ்வளோ நல்ல குணம் இருக்குது Kamrudin அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இனிமேல் Kamrudin பார்வையோட கேம் பார்ப்போம். ஓகே, உங்களுடைய கருத்துக்கு மீண்டும் சந்திப்போம்.